கம்மிங் எபிசோடுக்குரிய சூப்பரான ப்ரோமோ ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் கலெக்ட் பட்டனையும் தட்டி விட்டுருங்க. வீடியோ வந்துட்டு சூப்பராக இருக்குது, அப்படியே ஹார்ட் பிரேக்கிங்காக இருக்குன்னு கூட சொல்லலாம். என்ன யார் இப்படிலாம் அழுக வைக்கிறீங்க அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு சீனில் வந்துட்டு ஆதியா அவங்க அம்மாவை பேசிகிட்டு இருக்க மாதிரி தான் காமிச்சிட்டு இருக்காங்க. அந்த குடும்பத்துக்கு நான் என்ன பண்ணுறது சொல்லு, நான் அவங்களுக்கு பண்ண துரோகத்துக்கு தான் நான் எல்லா சொத்தையுமே அந்த பிள்ளைக்கு எழுதி கொடுத்துட்டு எங்கேயாவது கண்காணாத இடத்துக்கு போயிடணும்னு தான் நினச்சேன். ஆனால் இப்போ மறுபடியும் இதே வீட்டில் வந்து உட்காருவேன் நான் நினச்சி கூட பார்க்கவே இல்லை. எனக்கு வந்துட்டு நீங்கள் சந்தோஷமாக இருக்கணும் ஆதி, அவ்வளோதான் அப்படின்ற மாதிரி சொல்ல, அம்மா இப்போ இந்த சொத்தெல்லாம் தமிழ் பேருக்கு எழுதுனதுனால நாங்கள் சந்தோஷமாக இருப்போம்னு சொல்லிட்டு நினைக்கிறீங்களாம்மா? இங்கே பாருங்கள், ஸ்வேதாக்கும் மாமாக்கும் தேவையானது நம்மளோட சந்தோஷம் இல்லைம்மா, நம்மக்கிட்ட இருக்க சொத்து மட்டும்தான். நமக்கு இது எதுவுமே வேணாமா. அது மட்டும் கிடையாது, அவங்க வழியிலே பாரதியை பார்த்து மிரட்டி எல்லா உண்மையும் சொல்ல போனாங்க தெரியுமா, நான் தான் சமாளித்து கூப்பிட்டு வந்தேன். அவங்க கண்டிப்பாக நம்மளை சந்தோஷமாக வாழ விட மாட்டாங்கம்மா. ஏதாவது ஒன்று வேணும் அப்படின்னா ஏதாவது ஒன்று இழந்து தானம்மா ஆகணும். நமக்கு இந்த சொத்து வேணாமா, சொத்தை கொடுத்துடலாமா அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல அவங்க அம்மா வந்துட்டு ரொம்ப அழுகுறாங்க. நான் நீ நல்லா இருக்கணும்னு நினச்சனே தவிர மற்றவங்க யாரும் நாசமாக போகணும்னு நினைக்கவே இல்லை, அதனால தான் இப்போ இவ்வளோ பெரிய பிரச்சனை அப்படின்னு சொல்ல, சரி விடுங்கம்மா, நடந்தது நடந்துருச்சு, நீங்கள் சொல்கிறது எனக்கு புரியுது, ஆனால் பாரதிக்கும் அவங்க குடும்பத்துக்கும் புரியுமாம்மா, அவங்க சொல்கிறது தானே நம்புவாங்க, அதனால இதெல்லாம் வேணாமா, மறுபடியும் அவங்கக்கிட்டே கொடுத்துடலாம், நம்ம எங்கேயாவது வந்துட்டு 4 பேர் சந்தோஷமாக வாழ்வோம்மா அப்படின்ற மாதிரி சொல்ல அவங்க அம்மா வந்துட்டு அழுகுறாங்க. இவங்களை வந்துட்டு நம்ப முடியாதுமா, இவங்க நம்ம கூட இருந்தது எதுக்காண்டின்னு இப்போ புரிஞ்சுக்கிட்டீங்களே, சொத்து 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 மட்டும்தான் அவங்களுக்கு முக்கியம், நம்மளோட சந்தோஷம் துக்கம் எதுவுமே அவங்களுக்கு முக்கியம் இல்லைம்மா. ஆனால் பாரதி வந்துட்டு அப்படி கிடையாது, சொத்து எதுவுமே இல்லைனாலும் நம்ம எல்லாரும் சேர்ந்து சந்தோஷமாக வாழ்வோம்னு சொல்லிட்டு சொன்னாம்மா, அது மட்டும் கிடையாது, அம்மா நம்ம கூட தான் இருக்கணும் அப்படின்ற மாதிரி சொன்னா அப்படின்னு சொல்ல, அவங்க அப்பா இழந்துட்டு நிற்கிறா, அந்த பொண்ணுக்கு நான் வந்துட்டு என்ன ஆறுதல் சொல்கிறது சொல்லு, என்னால் தான் உங்களுக்கு இந்த நிலமை அப்படின்னு சொல்லிட்டு அவங்கக்கிட்ட என்னால் சொல்ல முடியுமா? ஆனால் கடைசி நேரத்தில் என் தம்பியும் பொண்ணுமே இப்படி பண்ணுவாங்கன்னு சொல்லிட்டு நான் நினச்சி கூட பார்க்கவே இல்லை. அவங்க வந்துட்டு இப்போ இத்தனை நாள் வரைக்கும் என்கிட்ட பேசி பழகுனதெல்லாம் போய் தான் அப்படின்ற மாதிரி சொன்னதுமே ஆதி வந்துட்டு ரொம்ப ஃபீல் பண்ணுறாங்க. சரி அழுகாதீங்கம்மா, அவங்கள பற்றி இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருச்சுல, அவங்களுக்கு சொத்தை கொடுத்துருங்கம்மா, அவங்களுக்கு தேவை சொத்து தான், அவங்க வந்துட்டு இந்த பாயிண்டை வச்சு தானம்மா அவங்கள இப்போ வரைக்கும் மிரட்டிட்டு இருக்காங்க, அந்த சுமையே நமக்கு இல்லைன்னா நம்ம பாட்டுக்கு இருக்கலாம்ல அப்படின்ற மாதிரி சொன்னதுமே அவங்க அம்மா யோசிக்கிறாங்க. சரிப்பா நீயே இவ்வளோ தூரம் சொன்னதுக்கப்புறம் நான் வந்துட்டு எதுக்கு இதை இன்னும் பிடிச்சி வச்சுட்டு இருக்கணும், அவங்க கேட்குறத அவங்களுக்கு கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்ல, ரொம்ப தேங்க்ஸ்மா, அவங்களுக்கு தேவையானது சொத்து தானே, அவங்க அதை அவங்களே எடுத்துகிட்டு போயிட்டோம், நம்ம இதை விட பல மடங்கு சம்பாதிச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லி பேச அதோட பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ வந்து முடிஞ்சு.